ஒரு அழகிய ஊரில் பாட்டி தினமும் சுவையான வடை சுட்டு விற்பனை செய்து வந்தார். ஒரு நாள் சுடச்சுட வடை சுட்டு அதனை ஒரு கூடையில் பத்திரமாக வைத்துக் கொண்டிருந்தார். அப்போது அந்த பக்கமாக பறந்து வந்த காகம் ஒன்று கூடை நிறைய இருந்த வாசம் நிறைந்த வடைகளை பார்த்தது. எப்படியாவது ஒரு வடையை திருடிச் செல்ல வேண்டும் என்று நினைத்தது. பாட்டி கண்ணயர்ந்த சமயம் பார்த்து காகம் லாவகமாக கீழே வந்து பெரிய வடை ஒன்றை தன் அலகால் கொத்திக் கொண்டு மிக வேகமாக பறந்து சென்றது. காகம் அந்த வடையைச் சாப்பிட ஒரு உயர்ந்த மரத்தின் கிளையில் போய் அமர்ந்தது. வாயில் வடையோடு காகம் அமர்ந்திருப்பதைக் கண்டது ஒரு நாய். வடையின் சுவையான வாசம் நாயின் கவனத்தை ஈர்த்தது. எப்படியாவது அந்த வடையை பிடுங்கிச் சாப்பிட வேண்டும் என்று நாய் திட்டம் போட்டது. நாய் மெதுவாக சென்று காகத்தை பார்த்து, அடடா! காகமே, இவ்வளவு அழகாக இருக்கும் உனக்கு நிச்சயம் அருமையான குரல் இருக்கும். தயவு செய்து உன் இனிமையான குரலில் ஒரு பாட்டு பாடிக் காட்டுவாயா? நாயின் புகழ் வார்த்தைகளைக் கேட்டு தன் குரலின் இனிமையை அதற்கு நிரூபிக்க வேண்டும் என்று நினைத்தது. வாயில் வடையை வைத்திருந்ததை மறந்த காகம் மிகுந்த சந்தோஷத்தில் சத்தமாக கா கா என்று கத்தியது. அவ்வளவுதான். அதன் வாயில் இருந்த வடை நழுவி கீழே விழுந்தது. நாய் உடனே வேகமாக அந்த வடையை கவ்விக்கொண்டு, பாட்டு நல்லாத்தான் இருந்தது, நன்றி. ஆனால் இந்த புகழ்ச்சி எனக்கு வடையை தேடித் தந்தது என்று கூறிவிட்டு மகிழ்ச்சியுடன் ஓடிவிட்டது. தன்னுடைய அறிவில்லாத செயலால் வடையை இழந்த காகம் நாயின் தந்திரத்தை நினைத்து வருத்தம் கொண்டது.